நரசிம்ம ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி, நாள் மற்றும் நேரம். நரசிம்ம ஜெயந்தியின் முக்கியத்துவம், வழிபாட்டிற்கான மந்திரங்கள் மற்றும் ஸ்தோத்திரங்கள், படைக்க வேண்டிய நைவேத்தியங்கள் மற்றும் நரசிம்ம ஜெயந்தி அன்று செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை நிறைவேற்றி கொள்ள முயற்சியும் செய்வார்கள். ஆனால் அவர்களை சுற்றியுள்ளவர்கள், அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள், இன்னும் ஒரு படி மேலே சொல்லப்போனால் அவர்களுடைய விதி, அவர்களுடைய தலையெழுத்து அவர்களை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டே இருக்கும். எவ்வளவோ முயற்சிகளை எடுத்தாலும் அது தோல்வியில் முடியும். முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும் அந்த விதியை கூட மாற்றக்கூடிய சக்தி இந்த நரசிம்மர் வழிபாட்டிற்கு உண்டு. ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியை இந்த முறையில் தினம்தோறும் வழிபாடு செய்தால் மனம் உறுதி பெறும். வேண்டுதல் வைத்தவர் வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது. உண்மையான பக்தியோடு இருந்த பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு வந்து அருள் புரிந்தவர்தான் இந்த நரசிம்மர். உண்மையான பக்தியோடு நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களை இந்த பகவான் எந்த நாளிலும் கைவிட்டதே இல்லை. நம்முடைய முயற்சியில் அடுத்தடுத்து தடைகள் வந்து கொண்டே இருந்தால் உக்கிரமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே உக்கிரமூர்த்தி நரசிம்மரின் திருவுருவ படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய மாட்டார்கள். விஷ்ணு பகவானின் திருவுருவப்படம் இருந்தாலும் பரவாயில்லை. விஷ்ணு பகவானுக்கு முன்பு நரசிம்மரை மனதார நினைத்து மனதிற்குள் வேண்டி நம் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் நீங்க வேண்டும் என்று ஓம் உக்கிர நரசிம்மாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லி உக்கிரம் நரசிம்மரை மனதார நினைத்து வழிபடுபவர்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும், மன பயம் நீங்கும், எடுத்த காரியத்தில் உள்ள தடைகள் நீங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். நம்மை அறியாமலேயே நாம் தைரியசாலியாக மாறுவதை உணரலாம். எனக்கு மன தைரியம் எல்லாம் அதிகமாகவே இருக்கிறது, பணத்தால் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்றவங்க லக்ஷ்மி நரசிம்மரை தினமும் வழிபாடு செய்ய வேண்டும். தினந்தோறும் பூஜை அறையில் லக்ஷ்மி நரசிம்மரை நினைத்து ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாளுடன் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை தாராளமாக வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம். என்னதான் பணமும் தைரியமும் மட்டும் இருந்தால் போதுமா? யோகம் கிடைக்க வேண்டும் என்றால் யோக நரசிம்மரை நினைத்து வழிபாடு செய்யலாம். ஓம் யோக நரசிம்மாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி இவ்வாறாக நம் வாழ்க்கையில் எது அவசியம் தேவையோ அதை வேண்டி நரசிம்மரிடம் வேண்டுதலை வைத்து கொள்ளலாம். எந்த நரசிம்மரை மனமுருகி வழிபாடு செய்தாலும் சரி, நரசிம்மர் வழிபாட்டில் நிவேதனமாக பானகம் இருக்க வேண்டும். அதுதான் சிறப்பான பலனை கைமேல் கொடுக்கும். பானகத்தை தயார் செய்ய தெரியாதவர்கள், பானகம் தயார் செய்ய முடியாது என்று நினைப்பவர்கள் உலர் திராட்சை, ஏலக்காய், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு போன்ற நிவேதனங்களை படைக்கலாம். நரசிம்ம ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சதுர்த்தசி திதி ஆரம்பம் மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணிக்கு. சதுர்த்தசி திதி முடியும் நேரம் மே பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு ஒன்று மணிக்கு முடிகிறது. நரசிம்மருக்கு உகந்த பூஜை நேரம் மாலை நேரமான பிரதோஷ நேரத்தில் மே பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு இருபத்தி ஓர் மணி முதல் இரவு ஏழு மூன்று மணி வரை உள்ள நேரத்தில் பூஜைகள் செய்து கொள்ளலாம். நரசிம்மருக்கு உரிய காயத்ரி மந்திரம்: ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீக்ஷண தம்ஷ்ராய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரசோத்யாத். நரசிம்மருக்கு உரிய மூல மந்திரம்: உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜ்வலந்தம் சர்வதோ முகம் நரசிம்மம் பீஷானாம் பத்ரம் மிருத்யம் மிருத்யம் நமாம் யஹம். இந்த மந்திரங்களை சொல்லியும் வழிபடலாம். இந்த மந்திரங்களையும் நரசிம்மருக்கு உரிய நூற்றி எட்டு நரசிம்ம போற்றிகளையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நரசிம்மர் ஜெயந்தி அன்று சமர்ப்பிக்க வேண்டிய மலர்கள் செவ்வரளியோ துளசி இலையோ சமர்ப்பித்து வழிபடலாம். நரசிம்ம ஜெயந்தி அன்று செய்யக்கூடாதவைகள்: அசைவ உணவு, பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். விரதத்தின் போது பகல் வேளைகளில் தூங்கக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் மாலை பூஜை முடியும் வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மரை இவ்வாறு வணங்குவதின் மூலம் எண்ணிய எண்ணியாங்கு நடக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.